தம்பி, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அது நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தால் அதை தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடல் வந்து எந்த சித்தரோட பாடல் வந்து அதற்கான விளக்கம் என்ன தம்பி சொல்லுங்க.
ஓம் நமச்சிவாய. இந்த பாடல் வந்து சட்டைமுனிநாதரோட பாடல்.
ஆ ஆ
இந்த பாடலோட பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அதாவது இந்த உடம்பே ஒரு நந்தவனம், இதுக்குள்ள ஒரு ஆண்டி, நம்ம ஜோதிய சொல்றாரு, இதுக்குள்ள ஒரு ஆண்டி இருக்காண்டான்.
ம் ம்
அவன் நாலாறு மாதமா குயவனை வேண்டி, நாலாறு மாதம்னா 6 நாளும் 10 மாசத்தை அஞ்சஞ்சு மாசமா கூட அவர் சொல்லியிருக்கலாம்.
ம் ம் ஆ
அப்பயே அவரோட புலமைய கவிஞரா யோசிச்சு நாலாறு மாதமும் குயவன்னா இறைவன், இறைவனை வேண்டி கொண்டு வந்தான் அஞ்சு தோண்டி, ந ம சி வ ய, கொண்டு வந்தான் அஞ்சு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி.
ம் ஆ ம் ம் ஓ ஆ
இந்த கூத்தாடி கூத்தாடினா நம்ம இங்க போறோம், அங்க வேலைக்கு போறோம், அந்த ஊருக்கு போறோம், அந்த விசேஷத்துக்கு போறோம், அந்த நாட்டுக்கு போறோம், லாஸ்ட்ல எல்லாம் ஓடி ஆடி இந்த உடம்பு இங்கிட்டு இங்கிட்டு ஆடி அசைஞ்சு கடைசியில போட்டு உடைத்தாண்டினா கொல்லிப்பானையோட உடைக்கிறாங்க.
ம் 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 போட்டு போட்டு உடைக்கிறாங்க. ஆ ஓ ஓ நன்றி தம்பி.
இதுதான் அந்த பாடலோட அர்த்தம் சிவா. ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.